எந்நேரமும் குழந்தைகளுக்கு நம்ம பெற்ற இந்த உலகத்துல பெற்ற தாய் தந்தை நம்ம. ஆனா நம்ம எல்லாரையும் பெறாத தாய் தந்தையரா இருந்து காப்பவர் அவர். சர்வ வல்லமையுடைய சர்வ பராக்கிரமுடைய அருள் தரும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக இருக்கக்கூடிய பெருமானும் பெருமாட்டியும் தான் எல்லா உயிருக்கும் தாய் தந்தை. அவங்க இருக்கணும் அப்படின்னா குழந்தைகளை நம்ம ஆற்றுப்படுத்தணும். இந்த நிலைக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க தவறு செய்ய மாட்டாங்க, தவறு நடக்கிற பக்கம் போக மாட்டாங்க. திருவருள் அவங்கள காக்கும், என்றும் ஒரு கவசம் போல இருந்து காக்கும். அதற்காகத்தான் நாங்க சொல்றோம். ஆன்மீகம்னா இப்ப பரவாயில்ல, ஒரு மூட நம்பிக்கை, சும்மா கோயிலுக்கு போறது, எப்ப பார்த்தாலும் தலைக்கு ஊற்றணும், வீடு துடைக்கணும், விளக்கு விளக்கணும், இதுலதான் இருக்கணும் நம்ம. அதை விட்டு முதல்ல வெளியே வரணும். ஆன்மீகம்னா என்ன? மனுஷனுக்குள்ள அழுக்கு, புற அழுக்கு, புறந்தூய்மை நீரானமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் சொல்லியிருக்கார் வள்ளுவர். அப்படி நம்ம புற அழுக்குகளை நம்ம கழுவி களைந்து கொள்ளலாம். ஆனா அக அழுக்கை நம்ம கழுவுறதுக்கான ஒரு ஞான நீர் தான் இந்த ஆன்மீகம். இதை வந்து நம்ம வெறும் சடங்குகளால மட்டும் செய்யாம ஆன்மார்த்தமா நம்ம ஞானத்தால செய்யணும். அதுக்கு முதல் படிதான் இந்த சிவபுராணம் சொல்றது, படிக்கிறது. இதுதான். நீங்க இது செஞ்சாலே போதும். நீங்க பெரிய கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண வேண்டாம், சாமிக்கு பொற்கவசம் போட வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம். நம்ம அருளாளர்கள் பாடி வச்சுட்டு போன வேதத்திற்கு சமமான இந்த வேதங்களை நம்ம வளரும் தலைமுறைக்கு சொல்லி கொடுத்தா போதும். அதை சொல்ல சொல்ல அவங்களுக்கு இப்ப பக்தின்னா என்னன்னு தெரியாது குழந்தைங்களுக்கு. அதை சொல்ல சொல்ல அவங்களுக்குள்ளேயே பக்தி வரும். எந்த காலத்துல அந்த குழந்தைங்களை பெருமான் ஆட்கொள்ளணுமோ கண்டிப்பா ஆட்கொள்வார். முன்னை தவம் இல்லாம யாரும் இங்க வந்து சிவபுராணம் சொல்ல முடியாது, இங்க அடியார் கூட்டத்துல சேர முடியாது, வாய் திறக்க முடியாது. புரியுதுங்களா? யார் வேணா படிச்சிடலாம், ஆஹ் எந்த ஸ்காலரும் படிச்சிடலாம், டாக்டரேட் பண்ணிடலாம், பட்டம் வாங்கிடலாம். ஆனா அடியார்கள் கூட்டத்தோட இருக்கிறதுக்கும் பெருமானை உணர்ந்து சொல்வதற்கும் முன்னை தவம் செஞ்சிருந்தா மட்டும்தான் முடியும். இந்த குழந்தைகள் எல்லாமே முன்னை தவம் செஞ்சிருக்காங்க. நான் ரொம்ப ஆச்சரியப்படுவது உண்டு. சொன்னா ஒரு ரெண்டு மூணு தடவை சொன்னா திருப்பி உடனே சொல்லுவாங்க. அவங்கள பார்க்கும்போது எனக்கெல்லாம் ரொம்ப அப்படி பெருமான் நம்மள்ட்ட அப்படி ஞான குழந்தைகளை தான் நம்மள்ட்ட அனுப்புறாரு. நம்ம வேலை என்ன, நம்மளுக்கு தெரிஞ்சதை அடுத்தவங்களுக்கு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். நில்லா உலகில் நில்லோம் நாம் செல்வோம் பண்ணார் மாணிக்கவாசக பெருமான். எல்லாரும் அடியார் கையில இருக்கிறதும் அடியனோட தாழ்மையான விண்ணப்பம். எல்லாரும் ரிலேல ஓடுற போது என்ன வச்சிருப்போம், அது போல எல்லார் கையிலயும் ஒரு டார்ச் இருக்குது. இப்போ அந்த டார்ச்சை நம்ம காலத்துக்குள்ளார முடியறதுக்குள்ள யாராவது தகுதி வாய்ந்த அடுத்த ஆட்டை கொடுத்துட்டு போயிடணும். அதுதான் அடியனோட தாழ்மையான எண்ணம். நமக்குன்னு எதுவுமே உரிமை கிடையாது. நமக்கு பெருமான் என்ன பண்ணி கொடுத்துருக்காரோ அதை செவ்வனை செஞ்சுட்டு அடுத்தவங்களுக்கு அதை தயார் பண்ணிட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். அவ்வளவுதான். ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டா மன்னிக்கணும். திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை.